வணக்கம், நான் அருண்குமார், செகண்ட் சீஸ். இன்றைய செய்திகள். குழாய், போர்வெல், ஆர் ஓ உள்ளிட்ட அனைத்து நீரிலும் 2 அபாயம் உள்ளது. நீரின்றி அமையா உலகு என்ற வள்ளுவரின் வாக்கு மிக தனித்துவமானது. இந்த பூமி உயிரினங்கள் வாழ்வதற்கும் பயிர் செழிப்பதற்கும் நீரே ஆதாரம். சமைப்பதற்கும் குளிப்பதற்கும் துவைப்பதற்கும் பயன்படுத்துகின்றது. நீரானது நமது சுகாதாரத்தையும் பேணி காக்கவும் அடித்தளமாக உள்ளது. இது ஒரு புறமிக்க பாதுகாப்பான குடிநீர் என்பதும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் கிடைக்கின்றதா என்ற கேள்வியும் பரவலாகி உள்ளது. இதற்கு மத்திய குழாய் நீர், போர்வெல் நீர், ஆர் ஓ மூலம் சுத்திகரிக்கப்பட்டது என்று நீர் என்று பல்வேறு நீரை நாம் அருந்தி வருகின்றோம். இதில் எந்த வகையான நீர் குடிப்பது உடலுக்கு நல்லது, உகந்ததா என்பதும் என்ற கேள்வியும் உலகம் முழுவதும் பரவலாகி வருகின்றது. சமீபத்தில் இந்தியாவின் சில பகுதிகளில் கியான் பாரோசின்ட்ரோம் என்ற நோய் குடிநீர் மூலம் பரவதாகவும் தெரிய வந்துள்ளது. இதன் காரணமாக பல்வேறு புதிய ஆய்வுகள் நடத்தி வருகின்றன. இதனால் குடிப்பதற்கு பாதுகாப்பான நீர் எது, எந்த நீர் அதிக அளவில் தூய்மையானது, ஊட்டச்சத்துக்கள் அதிகமுள்ளது நீர் எது என்பதும் போன்ற பல்வேறு சந்தேகங்களும் மக்களுக்கு மத்தியில் எழுந்துள்ளது. இது குறித்து குடிநீர் ஆய்வுகள் சார்ந்த சுகாதார நிபுணர் கூறியதாவது: நமது வீடுகளின், ஏரிகளின், ஆறுகள் மற்றும் குளங்களில் இருந்து குழாய் மூலம் வரும் குடிநீர் குளோரேற்றம் செய்யப்படுகின்றது. அதாவது குளோரின் கலக்கப்படுகின்றது அல்லது ஓசோன் மூலம் தூய்மைப்படுத்தப்படுகின்றது. இந்த செயல்முறைகள் தண்ணீரில் தூய்மையை அதிகரிக்க செய்யப்படுகின்றன. இந்த முறையில் பாக்டீரியா அல்லது வைரஸ்கள் அனைத்து கொல்லப்படுவதில் எனவே தொற்று பரவும் வாய்ப்புகள் இருக்கவே செய்கின்றன. குழாய்கள் பல தூய்மையற்ற பகுதிகளில் கடந்து செல்கின்றன. அதுவே வெடித்தாலோ கசிந்தாலோ தண்ணீர் மாசுபடும். இதேபோல் கிராமங்களின், நகரங்களின் பெரும்பாலான கிணறு அல்லது ஆழ்துளை கிணறுகள் நீர் குடிப்பதற்கும் பயன்படுத்தப்படுகின்றன. கிணறு அல்லது ஆழ்துளை கிணறு நீரில் நிலத்திலிருந்து கிடைக்கின்றது. கழிவுகள் குழாய்களின் அதே கிராமத்தின் வழியாக அதே பக்கத்தில் செல்கின்றன. எனவே அவற்றிலிருந்து பாக்டீரியா மற்றும் வைரஸ்கள் கிணற்றில் நீர் அதிக அளவில் நுழைய முடியும். இதன் காரணமாக கிணற்று நீர் மாசடைவதுடன் நிலத்தில் இருந்து வரும் பல வகையான உப்புக்கள், ரசாயனங்கள் அத்துடன் கலக்கின்ற விடுகின்றன. அடுத்து ஆர் ஓ மூலம் சுத்திகரிக்கப்பட்ட நீர் என்ற நம்பிக்கை நம்மிடம் பரவலாக உள்ளது. ஆர் ஓ என்றால் ரிவர்ஸ் அண்ட் ஆஸ்மோசிஸ். இந்த செயல்முறையை தண்ணீரில் இருக்கும் பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை மற்றும் நச்சுக்கள் அழிக்கப்படுகின்றன. ஆனால் அதே நேரத்தில் உப்புக்கள் போன்ற ஊட்டச்சத்துக்களுடன் தண்ணீரிலிருந்து நீக்கப்படுகின்றன. ஆர் ஓ தண்ணீர் பல வீடுகளில் பயன்படுத்தப்படுகின்றது அல்லது பல பகுதிகளில் ஆர் ஓ தண்ணீர் பெரிய பாட்டிலில் அடைத்து வணிக ரீதியாக விற்கப்பட்டு பயன்படுகின்றன. ஆர்ஓ வடிகட்டியில் தண்ணீர் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூய்மைப்படுத்தப்படுகின்றது. பல வகையான பாக்டீரியா மற்றும் வைரஸ்கள் அழிக்கப்படுகின்றன. இதனால் சில வைரஸ்கள் அதை கடந்து வரக்கூடும். மொத்தத்தில் தண்ணீரில் உள்ள பாக்டீரியா, வைரஸ் மற்றும் ரசாயனங்களை எந்த செயல்முறையானாலும் முழுமையாக அழிக்க முடியாது அளவுக்கும் தண்ணீர் மாசுபாடு உள்ளது. எனவே சுகாதார பிரச்சனைகள் ஏற்படும் அபாயத்தை குறைக்க தண்ணீரை காய்ச்சி வடிகட்டி குடிப்பது முக்கியம். இதேபோல் தண்ணீரில் சுவை எப்படி இருக்கிறது, அது வழக்கத்தை விட வேறு விதமாக சுவை அல்லது உலோகம் போன்ற சுவையுடன் இருக்கிறதா, தண்ணீரில் நிறம் என்ன, அது எவ்வளவு தெளிவாக இருக்கின்றது, குழாயிலோ உடைகளிலோ கறைகள் ஏற்படுகின்றதா, அது அழுவாகிய முட்டையின் போன்ற ஏதாவது வாசத்துடன் இருக்கின்றதா என்பதை போன்ற விவரங்கள் ஆராய்வதன் மூலம் தண்ணீரின் தரத்தையும் அறிந்து கொள்ள முடியும். இவ்வாறு நிபுணர் கூறினார். நன்றி.